கோவையில் உயர்ரக போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்த ஏழு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். போதைப்பொருள் கும்பலுடன் காவல் உதவி ஆய்வாளரின் மகன் சேர்ந்தது ஏன்? கோடிகளில் விற்பனை செய்து வந்த கும்பல் போலீசில் சிக்கியது எப்படி?
Kovai மாநகரில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் போதைப் பொருள் தடுப்பு போலீசார் பூ மார்க்கெட் பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் ஏழு பேர் கொண்ட கும்பலை பிடித்து விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவர்கள் உயர் ரக போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் கோவையின் பல்வேறு இடங்களில் வசித்து வரும் மணிகண்டன், விநாயகம், கிருஷ்ணகாந்த், காவல் உதவி ஆய்வாளரின் மகன் மகாவிஷ்ணு, ஆதர்ஷ் டால்ஸ்டாய், ரிதேஷ் லம்பா, கிரிஷ் ரோகன் ஷெட்டி என்பது தெரிய வந்தது. இவர்கள் மும்பையிலிருந்து போதைப் பொருட்களை வாங்கி கோவையில் விற்பனை செய்து வந்துள்ளனர். பின்னர் ஏழு பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து கொக்கைன், கஞ்சா, எம்டிஎம்ஏ என்றழைக்கப்படும் உயர்ரக போதைப் பொருள் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் போதைப்பொருள் விற்ற பணம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், பணம் எண்ணும் இயந்திரம், பனிரெண்டு செல்போன்கள், மூன்று கார்கள் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பே கோடிகளில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த Kovai மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர், நம்பத்தகுந்த தகவல்களின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றதாக தெரிவித்தார். போதை கும்பல் பல்வேறு இடங்களில் இடம், வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கியிருப்பதாகவும் அதுவும் குற்றத்தில் சேர்க்கப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் என்றும் காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் தெரிவித்துள்ளார். சுமார் ஒன்றரை ஆண்டுகளாக இவர்கள் போதைப் பொருட்களை கோவையில் விற்று வந்துள்ளனர். கைதானவர்களில் சிலர் கிரிக்கெட்டர்களாகவும் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருவதும் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.